செட்டியார் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆங்கிலேய ஆட்சியிலே மதமாற்றத்தை எதிர்த்து வழக்கு தொடுத்த செட்டியாரை பற்றி இன்று தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். காஜீலு லக்ஷ்மி நரசிம்ம செட்டியார் என்ற பெயரை இதற்கு முன் நாம் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்தவர் இவர். ஆங்கிலேய அரசு நிலைப்படும் போது சட்ட ரீதியாக குரல் கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டின் தாதாபாய் நவ்ரோஜி என்று சொல்லலாம். கிழக்கிந்திய கம்பெனிக்கும் விக்டோரியா மகாராணிக்கும் பெட்டிஷன் போட்டது, பத்திரிகை நடத்தியது இவையெல்லாம் குறிப்பிடப்பட வேண்டியவையாகும். பெட்டிஷன்களிலே பத்து பதினைந்தாயிரம் கையெழுத்துகள். அந்த காலத்திலே இத்தனை பேரை ஒன்று சேர்த்து குரல் கொடுப்பது எத்தனை கஷ்டமாக இருந்திருக்க வேண்டும். இவரை பற்றி இன்னும் தெரிந்து கொள்ள ஆர்வம் மேலோங்கி கூகுள் செய்து பார்த்தாலோ மலர் மன்னன் எழுதிய ஒரு கட்டுரையிலே இவரை பற்றி இரண்டு வரிகள் வந்திருக்கிறது. அவ்வளவுதான். மலர் மன்னனின் வார்த்தைகள்: அரசு அதிகாரிகள் ஆதரவுடன் மிஷினரிகளின் மத மாற்ற நடவடிக்கைகள் விறுவிறுப்பாக நடைபெறுவதைக் கண்டு ஹிந்துக்களின் உரிமைகளை வலியுறுத்தும் நோக்கத்தோடு காஜீலு லக்ஷ்மி நரசு என்ற தெலுங்கு வணிகர் கிரென்சென்ட் என்ற பெயரிலே ஆயிரத்து எட்நூற்று நாற்பத்தி நான்கில் ஒரு பத்திரிகை தொடங்கினார். அவரது முயற்சிக்கு மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் என்ற அமைப்பானது ஆதரவு தெரிவித்தது. சென்னை வணிகர்கள் முன்னின்று நடத்திய இச்சங்கமானது கிழக்கிந்திய கம்பெனி வர்த்தகத்திற்கு விசேஷ சலுகைகள் அளிக்கப்பட்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. ஆயிரத்தி எட்நூற்று ஐம்பத்தி எட்டிலே பிரிட்டிஷ் அரசு கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து அதிகாரத்தை மேற்கொண்டு நேரடியாக ஆட்சி செய்ய தொடங்கிவிட்டதால் கிரெசன்டின் முக்கியத்துவம் குறைய துவங்கியது. ஆயிரத்தி எட்நூற்று அறுபத்தி எட்டில் லக்ஷ்மி நரசு அவர்கள் இறந்துவிட அவரது பத்திரிகையும் நின்று போனது. நா சஞ்சீவி எழுதி இருக்கக்கூடிய இருபெரும் தலைவர் என்ற புத்தகம் முக்கியமான ஒன்றாகும். காஜுலுகாருவை பற்றிய விவரங்கள் இல்லை என்றால் இந்த குறிப்பே கூட வந்திருக்காது என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைய பதிவும் தகவலும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த பதிவை பற்றிய உங்கள் மேலான கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவிடுங்கள். இது போன்ற பயனுள்ள பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்தே இருங்கள் செட்டியார் தொலைக்காட்சியுடன். அடுத்த சுவாரஸ்யமான பதிவிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது செந்தூரா. நன்றி நண்பர்களே.